ஒழுக்கம் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொண்டு ரசிகர்கள் தமக்கு ஒத்துழைப்பை வழங்கினால் தம்மால் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்துள்ளார். நெல்லையில் ரஜினி மக்கள் மன்ற ஆலோசனை கூட்டம் அந்த மன்றத்தினுடைய மாநில செயலாளர் சுதாகர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் பேசிய வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. அதில் பிற மாநிலங்கள் எல்லாம் வியந்து பார்க்கும் அளவிற்கு தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதே தமது எண்ணம் என்று நடிகர் ரஜினிகாந்த் கூறினார். மக்களுக்கு சேவையாற்ற ஆண்டவன் அளித்த சிறந்த வாய்ப்பு இது என்று கூறிய ரஜினிகாந்த், இதயத்தையும் எண்ணத்தையும் தூய்மையாக வைத்துக் கொண்டால் எதை வேண்டுமென்றாலும் சாதிக்கலாம் என்றார். ஒத்துழைப்பு, ஒழுக்கம், கட்டுப்பாடு ஆகியவற்றை ரஜினி மக்கள் மன்ற வழங்கினால் தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை தம்மால் கொண்டு வர முடியும் என்றும் ரஜினிகாந்த் தெரிவித்தார்.
நாம வந்துட்டு ஒற்றுமையா, ஒழுக்கமா, கட்டுப்பாடா நம்ம இருந்தோம்னு சொன்னா நம்ம எதை வேணாலும் நம்ம சாதிக்கலாம். நம்முடைய இதயத்தை, நம்முடைய எண்ணங்களை நம்ம தூய்மையா வச்சுக்கணும். இது ஒரு பொது நலம், சுயநலம் கிடையாது. இந்த பொது நலத்தை நோக்கி நாம் வந்து கம்ப்ளீட்டா எதையும் நம்ம எதிர்பார்க்காம மக்களுக்கு நல்லது செய்யறது, அது மட்டும்தான் நம்முடைய நோக்கம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து அப்படியே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும். கம்ப்ளீட்டாக மற்ற மாநிலங்களாக நம்மளை வந்து அப்படியே நம்ம பார்க்கணும், இது வரைக்கும் இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை சாதிச்சு காட்டணும். இது வந்து நமக்கு வந்து ஆண்டவன் வந்து கொடுத்துருக்கிற வந்து ஒரு வாய்ப்பு இது.
ரஜினி மக்கள் மன்றத்தில் ஏதாவது குழப்பங்கள், மோதல்கள் நிகழாதா என சிலர் எதிர்பார்ப்பதாக கூறிய ரஜினிகாந்த், அவை நிகழ இடம் தராமல் ரசிகர்கள் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்று தெரிவித்தார். மக்கள் மன்றத்தில் பதவி கிடைக்காதவர்கள் பதவி கிடைத்தவர்களை பார்த்து பொறாமை கொள்ளாமல் மக்கள் சேவை ஒன்றையே மனதில் கொண்டு செயல்பட வேண்டும் என்றும் ரஜினிகாந்த் கூறினார்.
இதுல முக்கியமான சொல்றது என்னன்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு அரசியல் திசையோ இல்லை ஒரு பொது நலம் அப்படின்னு வரும்போது இந்த பதவி நமக்கு அது கிடைக்கல அப்படிங்கிற சொல்லிட்டு யாராவது கிடைச்சா அது பொறாமை, அதெல்லாம் நம்மகிட்ட இருக்கக்கூடாது. எல்லாம் ஒரு நல்ல கருத்துக்காக வர்றோம். தலைமை வந்துட்டு எல்லாமே பார்த்து சரியாக கவனமாக பார்த்து தான் ஒரு முடிவு எடுக்கும். பதவிங்கிறது என்னமோ ஒரு பெருசு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இன்னும் ஒரு அதிகமாக வந்து ஒரு பொறுப்பு இருக்கும், அவ்வளோதான். அது மட்டும் தான் அது மட்டும் தான் அது மைண்டில் இருக்கும். எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, நமக்குள்ள ஏதாவது வந்து சண்டை வருதா, நமக்குள்ள மனஸ்தாபங்கள் வருதா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது.
இதற்கிடையே புதுச்சேரியில் ரஜினி மக்கள் மன்றத்திற்கு உறுப்பினர் சேர்க்கும் பணி இன்று நடைபெற்றது. மணக்குள விநாயகர் கோவில் அருகே இந்த பணி நடைபெற்றது. தங்கள் மாநிலத்தில் இதுவரை 1.5 லட்சம் பேர் ரஜினி மன்றத்தில் உறுப்பினர்களாக சேர்ந்துள்ளதாக புதுச்சேரி ரஜினி ரசிகர் மன்றத்தின் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரியில் 540 மன்றங்களை 1996லேயே திறந்துவிட்டோம். அப்பொழுதே எங்களுடைய உறுப்பினருடைய எண்ணிக்கை 1,27,000. இப்பொழுது 3 லட்சம் வாக்காளர்களை தெரு தெருவாக, வீதி வீதியாக, குடும்பம் குடும்பமாக சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு களம் காண இருக்கின்றோம்.
திருவள்ளூரில் ரஜினி பங்கேற்கும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக ரஜினி மக்கள் மன்ற நிர்வாகிகள் கூறியுள்ளனர். பாடியநல்லூரில் இன்று நடைபெற்ற கறிவிருந்து நிகழ்ச்சி மற்றும் ஆலோசனை கூட்டத்தின் போது பேசிய ரஜினி மன்ற நிர்வாகிகள் இதனை கூறினர்.
இருக்கின்றார்கள் ஆர்வத்தோடு.